எல்லோருக்கும் வணக்கம். எப்படி நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல் ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. எப்பொழுதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கலை யதார்த்தங்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நேரம் வீண் போகாது. அமைச்சர் Senthil balaji அமைச்சராக தொடர்வதிலே சிக்கல் நீடிக்கிறது. அது மட்டுமல்லாமல் உச்சநீதிமன்றம் தமிழக அரசு வந்து அவரை, தமிழக அரசு குறிப்பாக முதல்வர் m k Stalin தலைமையிலான அமைச்சரவையிலே செந்தில் பாலாஜியை வந்து அவசர அவசரமாக சேர்த்தது, அவர் ஜாமீனில் வெளிவந்த உடனேயே சேர்த்தது ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றம் என்ற ரீதியிலே வந்து உச்சநீதிமன்றம் நேற்று முன்தினம் கருத்து தெரிவித்திருக்கிறது. Senthil balaji வந்து ஜாமீனில் வெளிவிட்டது தவறு, அந்த ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்ற ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்திலே தொடரப்பட்டிருக்கிறது. அந்த உச்சநீதிமன்ற வழக்கு வந்து அந்த வழக்குடைய விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வழக்கு விசாரணை நேற்று முன்தினம் நடந்த பொழுது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் Senthil balaji அமைச்சரானது குறித்து மிக மிக காட்டமான கருத்துக்களை தமிழக அரசுக்கு தெரிவித்திருக்கின்றனர். ஒன்று, அதாவது இந்த வழக்கினுடைய விசாரணை ஏற்கனவே ஒரு முறை ஒரு மாதத்திற்கு முன்பு நடந்தது. அப்பொழுது வந்து இது பற்றி தமிழக அரசின் கருத்து என்னன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தமிழக அரசுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்திருந்தது. அதற்கு தமிழக அரசு தரப்பிலிருந்து எந்த பதிலுமே உச்சநீதிமன்றத்துக்கு போகவில்லை என்பதை நாம் முக்கியமாக பார்க்க வேண்டும். அதாவது இந்த விஷயத்தில் வந்து கருத்து சொல்லாமல் இருப்பது, உச்சநீதிமன்றத்திற்கு பதில் எதுவும் சொல்லாமல் இருப்பது நல்லது என்று தமிழக அரசு சார்பில் முடிவெடுத்து விட்டதாக தெரிகிறது. அதனால் தமிழக அரசு வந்து இதை பற்றி ஒன்றுமே கருத்து தெரிவிக்காமல் அமைதியாக இருந்ததை கூட உச்சநீதிமன்றம் மிக மிக கண்டித்திருக்கிறது. Senthil balaji அமைச்சரானது வந்து அவசர அவசரமாக பதவி ஏற்றது வந்து பல விஷயங்களிலே வந்து குறை கூறிய உச்சநீதிமன்றம், ஒன்று, இந்த வழக்கில் வந்து பல ஏகப்பட்ட சாட்சிகள் வந்து அரசு அதிகாரிகள் என்பதை சுட்டிக்காட்டினார்கள். அதாவது இந்த transport scam, போக்குவரத்து துறையிலே வந்து வேலை வாங்கி தருகிறேன் என்று சொல்லி பண மோசடி செய்துதான் வழக்கு. அந்த வழக்கிலே தான் அமலாக்கத்துறை வந்து செந்தில் பாலாஜியை கைது செய்து நீண்ட நாள் சிறையில் வாசத்திற்கு பிறகு அவர் ஜாமீனிலே வெளிவந்தார். அந்த ஜாமீனில் வெளிவந்ததற்கு முன்பு அவருடைய பல ஜாமீன் மனுக்களில் வந்து அவருடைய உடல்நிலை மிக மிக மோசமாக இருக்கிறது, தனக்கு ட்ரீட்மெண்ட்டை பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு வேண்டும், அதனால் தான் வெளியில் செல்ல வேண்டும், இப்படி பல சந்தர்ப்பங்களில் பல காரணங்களை கூறி ஜாமீன் கேட்டிருந்தார். இறுதியாக வந்து ஜாமீன் ஒரு உரிமை என்ற அடிப்படையில் வந்து அவர் ஜாமீன் வழங்கப்பட்டது. ஜாமீன் வழங்கி கிட்டத்தட்ட 2-3 நாட்களிலே வந்து அவர் தமிழக அமைச்சரவையில் வந்து மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். அமலாக்கத்துறை வந்து இதை சுட்டிக்காட்டியது உச்சநீதிமன்றத்தில். ஏதாவது இந்த மாதிரி ஒரு இவர் ஏற்கனவே வந்து இலாக்கா இல்லாமல் நீண்ட நாட்களாக மந்திரியாக இருந்த பொழுது அந்த transport scam, இந்த குறிப்பிட்ட வழக்கிலே அந்த குறிப்பிட்ட குற்றத்திலே வந்து ஏராளமான சாட்சிகளை கலைத்திருக்கிறார். அந்த அளவுக்கு தமிழக அரசிலே செல்வாக்கு படைத்தவர். அதாவது ஒரு இலாக்காவே இல்லாமல் மந்திரியாக இருக்கக்கூடிய அளவுக்கு இங்குள்ள ஆட்சியிலே வந்து அவருக்கு செல்வாக்கு இருக்கிறது என்பதை மறைமுகமாக சுட்டிக்காட்டி சாலிசிட்டர் ஜெனரல், அதாவது அமலாக்கத்துறை சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் வந்து சுட்டிக்காட்டினார். இதையுமே வந்து உச்சநீதிமன்றம் நோட் பண்ணிட்டாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லுவது என்னென்னு பார்த்தோம்னாக்கா, இவர் அமைச்சராக தொடர்வாரே ஆனால், அதாவது இப்போ வந்து இந்த வழக்கினுடைய விசாரணை வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. ஒத்திவைப்பு வந்து ஜனவரி 25க்கு ஒத்தி வச்சிருக்காங்க. அதற்கு முன்னர் தமிழக அரசு இதில் உள்ள சம்பந்தப்பட்ட விஷயங்களில் என்ன கருத்து சொல்ல விரும்புகிறது? ஒன்று, அவர் ஏன் அமைச்சராக்குனீங்க, அவர் வந்து ஜாமீனில் தான் வெளியே வந்திருக்கிறார், அவர் வந்து குற்றமற்றவர் என்று நிரூபணம் ஆகவில்லை. அப்போது அப்படி இருக்கும்பொழுது அவரை உடனடியாக அவசர அவசரமாக மந்திரியாக பதவி பிரமாணம் ஏற்க செய்ய வேண்டிய அவசியம் என்ன? ஒரு கேள்வி. இரண்டாவது கேள்வி, இந்த வழக்கிலே வந்து வழக்கு பதியப்பட்டதிலிருந்து இந்த நாள் வரை வந்து யார் யார் சாட்சிகளாக இருக்கிறார்கள், அதில் யார் தமிழக அரசு அதிகாரிகளாக இருக்கிறார்கள், இப்போ யாரெல்லாம் தமிழக அரசு அதிகாரிகளாக இருக்கிறார்கள், அது இல்லாமல் அதிகாரிகள் இல்லாமல் தனிநபர்களாக இந்த வழக்கிலே வந்து பாதிக்கப்பட்டவர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறார்கள், அவர்களை வந்து எவ்வளோ பேர் பிறல் சாட்சியாக மாறி இருக்கிறார்கள், அதாவது சாட்சி சொல்ல முன் வந்துட்டு அதுக்கப்புறம் அநேகமாக இந்த அமைச்சருடைய அழுத்தம் காரணமாக சாட்சியை வாபஸ் வாங்கி கொண்டு அல்ல சாட்சியை பின்வலித்தார்கள் அப்படிங்கிற பல விவரங்களை வந்து உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கிறது. இது கிட்டத்தட்ட முதலமைச்சர் ஸ்டாலின் அரசாங்கத்திற்குமே கூட, திராவிட முன்னேற்ற கழக அரசுக்குமே கூட ஒரு பெரிய சிக்கல் என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. ஜனவரி 25க்கு பின் இந்த வழக்கு ஒத்திப்போகுமா என்று தெரியவில்லை. ஆனால் அமலாக்கத்துறை பொறுத்தவரை வந்து இவருடைய ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்பதிலே அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். காரணம் வந்து இவர் வந்து புழல் சிறையில் இருந்த காலத்திலே கூட இவர் வந்து எந்த விதத்திலுமே வந்து வழக்குக்கு ஒத்துழைப்பு தரவே கிடையாது. இங்குள்ள அதிகாரிகள் மட்டத்திலே, இங்குள்ள அரசாங்கத்திலே வந்து இவருக்குரிய செல்வாக்கை பயன்படுத்தி முடிந்தவரை இந்த வழக்கிலே வந்து ஒத்துழைக்காமல் சாட்சிகளை பிறல் சாட்சியாக மாற்றி எப்படியாவது தப்பித்துக் கொள்ளலாம் என்ற ஒரே நோக்கோடு தான் செயல்படுகிறார். அந்த செயலுக்கு மறைமுக ஆதரவு கொடுக்கும் விதமாகத்தான் தமிழக அரசு இவரை மிக மிக ஒரு மூத்த அமைச்சராக நியமித்திருக்கிறது என்று அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியிருக்கிறது. இவருடைய ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்று விண்ணப்பித்திருக்கும் ஒரு தனிநபருமே கூட அவர் வந்து இந்த transport ஸ்கேமில் வந்து பணம் கொடுத்து பாதிக்கப்பட்டவர், ஏமாற்றப்பட்டவர். அவருமே கூட இந்த வழக்கில் வந்து நீதி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இவர் அமைச்சராக தொடர்வது கூடாது. ஒருவேளை அமைச்சராக அவர் தொடர்ந்தார் என்று சொன்னால் அவருடைய ஜாமீனை வந்து உச்சநீதிமன்றம் ரத்து செய்வதை பரிசீலிக்க வேண்டும் என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார். அந்த கருத்தை வந்து பிரைமா ஃபேசி, அதாவது உள்ளது உள்ளபடியே வந்து உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு தான் இந்த வழக்கு விசாரணையை எடுத்திருக்கிறது. ஏன்னா சப்போஸ் அந்த கருத்து தவறான கருத்து, நியாயம் ஒழுங்கான நீதியின் பாலனம் சரியாக நடக்கும்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லியிருந்தால், இல்லை அமைச்சராக அவர் தொடரட்டும், அதை பற்றி கவலை இல்லை, வழக்கு நடந்தால் தண்டனை கிடைக்கும்போது அவர் ராஜினாமா செய்யட்டும்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அப்படி சொல்லாமல் நீதிமன்றம் இந்த பாதிக்கப்பட்ட நபர் சொல்லும் கருத்துக்களிலே ஒரு நியாயம் இருக்கிறது என்று கருதுவதாலே தான் இந்த விஷயத்தை வந்து இவ்வளவு தீவிரமாக விசாரிக்கிறார்கள். தமிழக அரசு வந்து ஏன் ஏற்கனவே பதில் கொடுக்கலன்னு கண்டித்தது மட்டுமல்லாமல் இனிவரும் காலங்களிலாவது, அதாவது ஜனவரி 25க்கு முன்பு அவர்கள் பதில் கொடுப்பார்களா இல்லையா என்பதை கட்டாயமாக உற்று நோக்குவார்கள். தமிழக அமைச்சரவையை பொறுத்தவரை, அதாவது முதலமைச்சர் m.k. Stalin அல்லது திமுகவை பொறுத்தவரை வந்து அவர்களுக்குள்ள ஒரு அரசியல் தர்ம சங்கடம்.
வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தல் என்று பலரும் சொல்லுகிறார்கள். அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சரியாக ஒரு ஒன்றரை ஆண்டு காலம் இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் 2025 இறுதியிலேயே கூட சட்டமன்ற தேர்தல் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதாவது ஒருவேளை தேர்தலை முன்கூட்டியே நடத்தினால் வெற்றி பெற முடியும் என்று முதலமைச்சர் சார்பிலே அந்த கட்சிக்காரர்கள் ஃபீல் செஞ்சால் சட்டமன்றத்தை கலைத்துவிட்டு நாங்கள் வந்து ராஜினாமா செய்கிறோம், தேர்தலை விரைவிலே நடத்துங்கள் என்று இவர்கள் வந்து தேர்தல் கமிஷனுக்கும் மத்திய அரசுக்கும் கருத்து சொல்ல முடியும். அப்படி சொல்லும் பட்சத்திலே வந்து ஒரு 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 பாசிபிலிட்டி ஜனவரி 2025, அதாவது வருகிற புத்தாண்டினுடைய இறுதியிலேயே, அதாவது 2025 டிசம்பர், சரியாக இன்னையிலிருந்து ஒரு வருஷத்திலேயே கூட சட்டமன்ற தேர்தல் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து Senthil balaji சேர்ந்ததற்கான மிகப்பெரிய காரணமே வந்து மேற்கு தமிழ்நாடு மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வலுவிழந்து இருந்ததை மாற்றி அதை ஒரு வலுவான சக்தியாக மாற்றக்கூடிய ஒரு ஒரு திறமை, ஒரு ஆளுமை, ஒரு அரசியல் தந்திரங்கள், ஒரு தேர்தலை கையாளும் தந்திரங்கள் வந்து செந்தில் பாலாஜிக்கு இருக்கிறது என்று ஒரே ஒரு காரணத்தினால்தான் அவர் அதிமுக ஆட்சியிலே வந்து குற்றம் சாட்டப்பட்டவர் என்பதையும் மீறியுமே கூட அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திலே சேர்த்து கொள்ளப்பட்டார். கலைஞர் கருணாநிதியருடைய மறைவுக்கு பிறகு முதலமைச்சர் m.k. Stalin பதவியேற்ற வேகத்திலேயே வந்து Senthil balaji ஒரு சர்வ வல்லமை பொருந்திய ஒரு அமைச்சரானார். அது மட்டுமல்ல, கட்சியிலே கூட இன்றைக்கு வந்து அமைச்சர், முதலமைச்சர், துணை முதலமைச்சருக்கு அடுத்தபடியாக மிக மிக செல்வாக்காக ஒரு மந்திரியாக இருக்கிறார் என்று சந்தேகமில்லை. இதற்கு முக்கியமான காரணம் தேர்தல் கணக்குகள் தான். இதை வந்து திமுகவிலேயே வந்து பல அமைச்சர்களும் மூத்த மாவட்ட செயலாளர்கள்லாம் வந்து பல ஆஃப் the record செஷன்ஸில் பேசியிருக்காங்க. அதாவது இங்கே யாருக்குமே முக்கியத்துவம் கிடையாது, ஏன்னா யாருமே வந்து தேர்தலில் வந்து பணம் செலவு செய்து இந்த கட்சியை வெற்றி பெற வைப்பதற்கு வந்து பெரிய அளவில் வந்து பாடுபடுவதில்லை. அந்த செயலை செய்வதாலே தான் Senthil balaji ஒரு மிக மிக முக்கியமான ஒரு நபராகிறார் திராவிட முன்னேற்ற கழகத்தில்னு சொல்லிட்டு ஆஃப் the record பலரும் சொல்லுகிறார்கள். ஆக திமுகவுக்குள்ள மிகப்பெரிய ஒரு தர்ம சங்கடம், ஒருவேளை வந்து இவரை அமைச்சர் பதவியிலிருந்து இப்பொழுது நீக்கிவிட்டால், நீக்கினா வந்து ஜாமீன் ரத்தாகாது, அதுதான் யதார்த்தம். அது இவர் வந்து அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்து விட்டாலோ இல்லை முதல்வர் வந்து அவரை நீக்கிவிட்டாலோ வந்து ஜாமீன் ரத்தாகக்கூடிய வாய்ப்பு கிடையாது. ஜாமீனில் இருப்பார், ஆனால் அமைச்சராக இருக்க மாட்டார். ஆனால் அமைச்சருக்குள்ள அப்போ லாஜிக்கலாக வந்து அதுக்கு அமைச்சருக்கு உண்டான அதிகாரங்கள்லாம் எதுவுமே இருக்காது. அந்த அடிப்படையிலே பார்த்தால் Senthil balaji அப்படி வைப்பதிலே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு அரசியல் சிக்கல் இருக்கிறது என்பது என்று சந்தேகமே கிடையாது. வருகின்ற தேர்தலிலே வந்து இந்த ஆன்டி இன்கம்பன்சி, ஆட்சிக்கு எதிரான ஒரு மக்கள் கருத்து பெரிய அளவில் ஆகும் பட்சத்திலே, அதே போல் புதிதாக நடிகர் விஜய் போன்றோர் களத்திலே வந்திருக்கிறார்கள். அதிமுக ஒரு நீண்ட உறக்கத்திற்கு பிறகு மீண்டும் வீறு கொண்டு எழுந்திருப்பது போல ஒரு காட்சி தெரிகிறது. அதிமுகவுமே கூட இன்னும் சொல்லப்போனால் ஐபேக் போன்ற ஒரு தேர்தலை நடத்தும் தேர்தல் வியூக நிறுவனத்தோடு அதிமுக ஒப்பந்தம் போடக்கூடும் என்ற தகவல்களும் நேற்று வந்திருக்கின்றன. இந்த சூழ்நிலையிலே வந்து செந்தில் பாலாஜி வந்து ஒரு மிகப்பெரிய மிக மிக முக்கியமான ஒரு எலக்ட்ரல் அசெட், ஒரு தேர்தல் சம்பந்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக செந்தில் பாலாஜி ஆகிறார். அப்படி செந்தில் பாலாஜி இருக்கும் பட்சத்திலே வந்து அவரை வந்து இன்றைக்கு சட்டசபை இன்றைக்கு வந்து அமைச்சர் பதவியிலிருந்து நீக்குவதிலே வந்து ஆளுங்கட்சிக்கு பெரிய ஒரு தர்ம சங்கடம் இருக்கிறது. அதனால் தான் அவர்கள் வந்து இதை பற்றி ஒன்றுமே கருத்து செல்லாமல் கண்டுக்காமல் இருந்துருவோம், என்ன சொல்லுது கோர்ட் என்ன சொல்ல போகுதுன்னு பார்ப்போம், ஒருவேளை வந்து வழக்கு அப்படியே இழுத்தடித்து கொண்டிருந்தால் நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஒருவேளை கழுத்தை பிடிக்கும் வகையிலே வந்து உச்சநீதிமன்றம் வந்து ஒரு கருத்தை சொல்லும் பட்சத்திலே வந்து அப்போ வந்து செந்தில் பாலாஜி ராஜினாமா பண்ணிட்டு போயிடுவார். அதாவது உதாரணத்துக்கு வந்து அடுத்த ஜனவரி 25 அதற்கு பிறகு நடக்கும் ஒரு ஹியரிங்கில் வந்து உச்சநீதிமன்றம் பாருங்கள், நீங்கள் ராஜினாமா பண்ணவில்லை என்று சொன்னால் உங்கள் ஜாமீன் ரத்தாகிவிடும்னு ஒரு கருத்தை வந்து செந்தில் பாலாஜியிடம் சொன்னார்கள் என்றால், அப்பொழுது செந்தில் பாலாஜி வந்து இல்லை இல்லை ஜாமீன் ரத்தானா பரவாயில்ல, நான் ஜெயிலுக்கு போகிறேன், அமைச்சர் பதவியிலே இருப்பேன் என்று சொல்ல போவது கிடையாது. அவர் வந்து உடனே ராஜினாமா பண்ணிடுவார். அப்படி நடக்க வேண்டும் என்பதுதான் ஆளுங்கட்சியினுடைய ஒரு ஆசையாக இருக்கிறது, ஒரு திட்டமாக இருக்கிறது என்று பலரும் சொல்லுகிறார்கள். அதற்காகத்தான் செந்தில் பாலாஜியுமே கூட இதுவரை நடந்ததை பற்றி ஒன்றும் கண்டுகொள்ளாமல் கருத்து தெரிவிக்காமல் இருப்பதாகவும் சொல்லுகிறார்கள். ஜனவரி 25 வந்து கோர்ட்டில் என்ன உச்சநீதிமன்ற நீதிபதிகள் என்ன சொல்லுகிறார்கள், அப்போ இன்னும் சொல்லப்போனால் அப்போ கூட வந்து இந்த கேட்ட கேள்விகளுக்கு வந்து தமிழக அரசு சார்பில் வந்து எந்த பதிலும் இருக்காது என்று பலரும் சொல்லுகிறார்கள். ஏன்னா பதில் சொல்லிட்டா வந்து கிட்டத்தட்ட ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தது போல் வந்து இவர்கள் வந்து பல உண்மைகளை சொல்ல வேண்டியிருக்கும், எத்தனை சாட்சிகள் பிறல் சாட்சி ஆனதுன்னு சொல்ல வேண்டியிருக்கும். இவர் அமைச்சராக இருந்த காலத்திலே வந்து எப்படி இவ்வளோ பேர் பிறல் சாட்சியாக மாறினாங்க, அப்போ வந்து அதிகார துஷ்பிரயோகம் நடந்திருக்கிறதா, இப்படி பல விதமான ஒரு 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 பிரச்சனைகள் வந்து அரசு பதிலில் அடங்கியிருக்கின்றன என்பதாலே அநேகமாக இதற்கு எந்த பதிலும் கொடுக்காமல் 25 ஜனவரி 25ஆம் தேதி, அதாவது 2020 அடுத்த ஆண்டு ஜனவரி 25ஆம் தேதி ஹியரிங் வரும்பொழுது உச்சநீதிமன்றம் என்னமோ சொல்லிட்டு போகட்டும், அதற்கு பிறகு உச்சநீதிமன்றத்தின் உத்தரவின் அடிப்படையிலே வந்து செந்தில் பாலாஜி தாமாக ராஜினாமா செய்கிறாரா இல்லையா என்பதை பார்ப்போம். அப்படி நடக்காமல் போனால் நமக்கு நல்லது, நம்ம வந்து தேர்தல் வரை செந்தில் பாலாஜி அமைச்சராக இருந்து நமக்கு கட்சிக்கான நல்லதுகளை செய்வார் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் தான் இருப்பது என்று பலரும் சொல்லுகிறார்கள். அமைச்சரை பொறுத்தவரையில் அவருமே கூட இது லாஜிக்கலி உச்சநீதிமன்றம் எங்கு வரை கொண்டு செல்கிறது என்பதை பார்ப்போம், அதற்கு பிறகு ஒரு முடிவெடுக்கலாம் என்று சொல்லுகிறார்கள் தான் சொல்லுகிறார். ஆக வரவிருக்கும் அந்த ஹியரிங் ஜனவரி மாதம் இருக்கிற அந்த உச்சநீதிமன்றத்தினுடைய ஹியரிங் மிக மிக முக்கியமான ஒன்று. அதற்கு பிறகு உறுதியாக வந்து காட்சிகள் வேகமாக மாறக்கூடும் என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. அதற்கு முன்பே செந்தில் பாலாஜி ஒருவேளை ஏதாவது அழுத்தத்தினால் இதை ஒருவேளை வந்து ஜனவரி 25ஆம் தேதி அன்னைக்கு நடக்கிற ஹியரிங்லேயே கூட மந்திரியாக ஏன் இன்னும் இருக்கிறீர்கள் என்ற ஒரு கேள்வி வரலாம் அப்படிங்கிற சூழ்நிலை வரும் பட்சத்திலே அதற்கு முன்பு இவர் ராஜினாமா செய்வார் என்று சொல்லுகிறார்கள். ஆக என்னானாலும் வந்து விரைவிலேயே வந்து அமைச்சர் பதவியிலிருந்து விலக வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும் என்பதில் எந்த சந்தேகம் கிடையாது. பொறுத்திருந்து பார்ப்போம் அதை எப்படி உச்சநீதிமன்றம் எப்படி இந்த விஷயத்தை அணுகுகிறது, தமிழக முதலமைச்சர் m.k. Stalin அவர்கள் இந்த விஷயத்தை எப்படி அணுகுகிறார், DMK கட்சி ரீதியாக எப்படி இதை அணுகுகிறது என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. இந்த ஒரு தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்ளத்தான் நான் வந்திருந்தேன். மீண்டும் வேறொரு சுவையான தகவலுடன் நான் மறுமுறை உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.